வணக்கம் நண்பர்களே. அண்மை செய்திகளில் israel பாலஸ்தீனத்தை பற்றிய அப்டேட்டுகளை தான் பார்த்துட்டு இருக்கிறோம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற அப்டேட் வந்து ரெண்டு முக்கியமான செய்திகள். israel இராணுவத்தால் கொல்லப்பட்ட யூத பெண்கள், பாலஸ்தீன பெண்கள் இல்லை, யூத பணைய கைதிகள், அது என்னன்ற செய்தியை பார்க்க போகிறோம். ரெண்டாவது, மாணவர்களை மூளை சலவை செய்யக்கூடிய ஒரு வேலையை israel இராணுவம் செய்கிறது, அதை பற்றி பார்க்க போகிறோம். இந்த ரெண்டு செய்தியை தான் நம்ம இன்றைக்கி பேச போகிறோம். அப்புறம் நண்பர்களே, வழக்கமாக உள்ள கோரிக்கை தான், புத்தகங்கள் வாங்கி உங்கள் ஆதரவை தாருங்கள். புத்தகங்கள் விற்பனையின் மூலமாக வரும் பணத்தை கொண்டு தான் நம்ம இந்த சேனலை நடத்துகிறோன்றது உங்களுக்கு நல்லா தெரியும். அப்புறம் பார்த்திங்கன்னா, பண்டைய உலகின் வரலாறு அப்படின்னு ஒரு 2 மணி நேர ஆவணப்படம் இருக்குது, அதையும் பார்த்து உங்கள் ஆதரவை தாருங்கள். மூணாவது கோரிக்கைன்னா, கோரிக்கைன்னு இல்லை, விருப்பம் இருக்கிற நண்பர்கள் என்னோட Telegram குரூப்பில் சேர்ந்து நேரடியாக என்னோடு உரையாடலாம். தினமும் மாலையில் நான் பதிலளிப்பேன். இப்போ கொஞ்ச நாளாக ஒன்றும் பதில் போட முடியல, கொஞ்சம் ட்ராவலிங்கில் இருக்கிறதுனால. பட்டு தொடர்ந்து டெய்லி பதில் சொல்லப்படும். உங்களுடைய கேள்விகளை நேரடியாக அங்கே கேட்கலாம். அடுத்தால வேறு சேனல்கள் நடத்தும் நண்பர்கள் யாராவது இந்த காணொலியை பார்க்கும்போது நான் உங்கள் சேனலில் பேசினா நல்லாயிருக்கும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக கீழே இருக்கக்கூடிய Whatsapp நம்பரில் தொடர்பு கொண்டு தோழர் அமுதாவை காண்டாக்ட் பண்ணுங்கள். அப்புறம் எனக்கு இதெல்லாம் எதுவுமே முடியாது சார் அப்படின்னீங்கன்னாலும் பரவாயில்ல, சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா கூட அதுவே ஒரு பெரும் ஆதரவு தான். லைக் போட்டிங்கனாலும் ஆதரவு தான், கமெண்ட் போட்டிங்கனாலும் ஆதரவு தான். இந்த வீடியோவை வாட்ஸ்அப் மற்றும் வேறு சமூக தளங்களில் பகிர்ந்தாலும் அதுவும் ஒரு வகையான ஆதரவு தான். மொத்தத்தில் உங்களது ஆதரவை ஏதாவது ஒரு வகையில் எங்களுக்கு தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருங்க. நான் சொன்ன அந்த எப்படி மாணவர்களை மூளை சலவை செய்கிறார்கள் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு இப்போ ஒரு வீடியோ போடுறேன். அந்த வீடியோ பாருங்கள். பார்த்தீங்கன்னா அதை பற்றின செய்தி முதல்ல புரியும்.
עם ישראל הוא בעת צרה שלא היה כדוגמתה מאז השואה. מעולם מאז השואה האמנו שלעולם זוועות לא יחזרו על היהודים. נרצחו נשים וילדים, ומתחילה מלחמת מצווה. שניים מהתלמידים שלי כבר, לי יש 1,000 תלמידים. שניים מתלמידיי כבר קברתי אותם. הבנים שלי שנלחמים, ואני שנלחם בוחרים. אני מקצר, בשתי דקות אני מסיים. בשתי דקות.
שתיים מהתלמידים שלי, אני מכאן הולך לעזה. יכול להיות שהיום אני אהרג וחלק מכם יבואו ללווייתי. חבר'ה, כרגע יש לנו כבר מעל ל-1,300 יהודים שנקברים. כל 5 דקות לוויה. חשוב שכל בחור יגיע לפחות לשתי לוויות בשבוע. יבקר שני פצועים.
இப்போ நீங்கள் பார்த்த இந்த காணொலியில் இருப்பது ஒரு இராணுவ வீரர். அங்கே முன்னாடி இருப்பவர்கள்லாம் மாணவர்கள். மாணவர்கள்னால் எந்த மாதிரி மாணவர்கள்னு பார்த்தீங்கன்னா, இவர்கள் பள்ளி மாணவர்கள் கிடையாது. பள்ளிக்கூடத்துலேயோ காலேஜ்லேயோ படிக்கிற மாணவர்கள் இல்லை. இவர்களுக்குன்னு தனியாக இருக்கக்கூடிய ஒரு மார்க்கம் சார்ந்த படிப்பு. இப்போ இஸ்லாமியர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மதரசான்னு ஒன்று இருக்கா, அந்த மதரசாவை போன்ற ஒரு மார்க்கம் சார்ந்த படிப்பு. அதாவது யூத மார்க்கத்தை, அதாவது ஜயானிசத்தை சிறு வயதிலேயே அவர்கள் மூளையில் ஏற்றுவது போன்ற ஒரு வேலைகளை செய்யக்கூடிய ஒரு பள்ளி அது. நீங்கள் கூட அந்த யூடியூப்பில் நிறைய வீடியோஸ் பார்த்துருப்பீங்க. அதெல்லாம் நான் எடுத்து போடணும்னு அவசியம் இல்லை. பெரியவர்களை தவிர சின்ன சின்ன பசங்க, இளைஞர்கள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு சர்ச்சு முன்னாடி கிராஸ் ஆகி போகும்போது எல்லாம் எச்சி துப்பிட்டு போவாங்க, பார்த்துருப்பீங்களா? ஏன்னா யூதர்களை பொறுத்தவரை இயேசு என்பவர் ஒரு விபச்சாரியின் மகன் அப்படின்னு தான் அவங்க நம்பிக்கிட்டு இருக்கிறாங்க. அவரை வந்து தேவமைந்தன்னு உலகமே கொண்டாடிட்டு இருக்க ஒரு பக்கம் கிறிஸ்தவர்கள். ஆனால் இந்த யூதர்கள் வந்து அவங்க சொல்லிக் கொடுக்குறதே என்ன சொல்லிக் கொடுக்குறாங்க? அந்த மரியம் என்பவள் ஒரு விபச்சாரி, அவள் விபச்சாரத்துக்காக பிறந்தவன் தான் இந்த இயேசு, அவரெல்லாம் மனுஷனா கூட மதிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அன்னைக்கு சொன்னது மட்டும் இல்லை, 2000 ஆண்டுகளாக தங்கள் பிள்ளைகளுக்கு பரம்பரை பரம்பரையாக இந்த கதையை சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. புரியுதா? நாம் கிறிஸ்தவர்களிடம் மீண்டும் மீண்டும் வேண்டுகோள் வைப்பது என்ன என்றால், யூதர்களுக்கு நீங்கள் கொடுக்கும் ஆதரவு என்பது பாம்புக்கு பால் வார்ப்பது போன்ற ஒரு வேலை. அவர்கள் உங்களை தான் கடிக்கணும்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த சிறு வயதிலிருந்தே இவர்களுக்கு சொல்லிக் கொடுப்பதே என்ன சொல்லிக் கொடுப்பது? இஸ்லாமியர்கள் கெட்டவர்கள், கிறிஸ்தவர்கள் கேவலமானவர்கள், சிலை வழிபாடு செய்பவர்கள் மோசமானவர்கள், இவர்கள் எல்லோரும் கொல்லப்பட வேண்டியவர்கள், இவர்கள் அல்லது இவர்கள் நமக்கு அடிமையாக வேலை செய்ய வேண்டியவர்கள் அப்படின்னு என்ன பண்றாங்க, இந்த தால்முட் மற்றும் அந்த தோரா அப்படின்ற புத்தகங்கள் மூலமாக இந்த மாதிரி பள்ளிகள் தொடங்கி, இஸ்லாத்துலேயும் இருக்கு, மதரசான்னு ஒரு மார்க்க பள்ளி இருக்கு, அங்கே குரானை சொல்லிக் கொடுக்குறாங்க. அதே போல் இங்கே வந்து இவங்க என்ன பண்ணுறாங்க, தால்முட்டும் இதை வச்சுக்கிட்டு சொல்லிக் கொடுக்குறாங்க. இதை மாதிரி கிறிஸ்தவர்கள் செய்கிறாங்களான்னா செய்கிறாங்க, அவங்களும் செய்வாங்க, இல்லைன்னுலாம் சொல்லலை. சண்டே பைபிள் கிளாஸ்ன்னு சொல்லி அவர்களும் தங்கள் பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்குறாங்க. இந்துக்கள் தான் அதெல்லாம் செய்யறது கிடையாது. ஏன் அப்படின்னா தெரியும், இந்த வேதம்லாம் நீங்கள் படிக்கக்கூடாது, நாங்கள் மட்டும் எங்களவா மட்டும் நாங்கள் படிச்சுப்போம் அப்படின்னு அவங்க தனியாக வேத பாடசாலைன்னு வச்சு அவங்க மட்டும் படிச்சுப்பாங்க. அந்த வேதத்தை காதால் கேட்டால் காதில் ஈயத்தை காய்ச்சி ஊற்று, அதை பார்த்து வாசிச்சான்னா அவன் நாக்கை வெட்டி போடு அப்படின்னு சொல்லி அதுக்கு ஒரு கதை சொல்லி வச்சுருக்கிறாங்களா நம்ம ஊரில். ஸோ இது மாதிரி சிறு பிள்ளைகளாக இருக்கும்போதே தாங்கள் சார்ந்த மார்க்கத்தை பற்றி சொல்லிக் கொடுப்பது எல்லா மதத்திலையும் இருக்குது, இல்லைன்னுலாம் நம்ம சொல்ல முடியாது. எல்லா மதத்திலையும் நீக்கமற இருக்குது. ஆனால் இவர்கள் சொல்லிக் கொடுப்பது வந்து பார்த்திங்கன்னா மார்க்கத்தை சார்ந்து பார்ப்பனர்கள் எப்படி தீண்டாமையை சிறு வயதிலிருந்தே பார்ப்பன சிறுவர்களுக்கு சொல்லிக் கொடுக்குறாங்களோ, என்ன சொல்லிக் கொடுக்குறாங்க? நாமெல்லாம் இரு பிறப்பாளர்கள், நாமெல்லாம் வசந்தவங்க, நம்மளை மாதிரி யாரும் கிடையாது, மீதி எல்லாரும் சூத்திர அப்படின்னு சொல்லிக் கொடுக்குற மாதிரியே இவர்களும் என்ன சொல்லிக் கொடுக்குறாங்கன்னா, யூதர்கள் மட்டும்தான் கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிள்ளைகள், கிறிஸ்தவர்கள், இஸ்லாமியர்கள், சிலை வழிபாட்டாளர்கள், இவர்கள் எல்லோரும் ஒன்று அழிக்கப்பட வேண்டும் அல்லது நமக்கு அடிமையாக வேலை செய்ய வேண்டும் அப்படின்றத எப்போ 5 வயசு, 7 வயசு, 8 வயசு, 10 வயசுலேருந்தே சொல்லிக் கொடுக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அப்போ இதை சிறு வயதிலிருந்தே கேட்டு வளர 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 என்ன ஆகும்? வளர்ந்த பிறகு இந்த பார்ப்பனர்கள் எப்படி வன்மத்தோடு பொதுமக்கள் மீது வன்மத்தோடு நடந்து கொள்கிறார்களோ அதை போலவே இந்த யூதர்களும் வளர்ந்த பிறகு மொத்த உலக மக்கள் மீதே வன்மத்தோடு வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. சரி, அவர் என்னதான் பேசிட்டு இருக்காரு அதை சொல்லவே இல்லையே அப்படின்றீங்களா? அவர் என்ன பேசிட்டு இருக்கிறாருன்னா, இதுவரை நடந்த போரில் சுமார் 4000 இஸ்ரேல் இராணுவ வீரர்கள் இறந்து விட்டார்கள். ஒரு 5 நிமிடத்துக்கு ஒரு சோல்ஜர் செத்துக்கிட்டே இருக்கிறான். அதனால நீங்கள்லாம் சண்டைக்கு வாங்க, நீங்களும் வந்து இஸ்ரேல் படையில சேருங்க, சேர்ந்து பாலஸ்தீனர்களை கொல்ல வேண்டும். உங்களில் சிலர் வந்து படையில் சேர்ந்து பாலஸ்தீனர்களை கொல்லுங்கள், வேறு சிலர் தங்கள் உடைமைகளை இழந்து உறவினர்களை இழந்த இஸ்ரேல் மக்களுக்கு ஆறுதல் சொல்லும் வேலைக்கு போங்க அப்படின்னு. இந்த ஆறுதல் சொல்லும் வேலைக்கு போங்கன்னு சொல்றது கூட கொஞ்சம் பரவாயில்லன்னு சொல்லலாம். சண்டைக்கு வான்னு யாரை சொல்லிட்டு இருக்காங்க? எல்லாம் அடலசன்ட், பதின்ம வயதில் இருக்கக்கூடிய சிறுவர்கள், அவர்கள் எல்லாம் 18 வயசுக்கு கீழே இருக்கிற பசங்க. அந்த பசங்களுக்கு மனதில் நஞ்சை ஊட்டி கொண்டு இருக்கிறது இந்த இஸ்ரேல் இராணுவ வீரர்களின் மூலமாக. ரெண்டாவது செய்தி ஒன்று சொன்னோமே, அதுக்கு ஒரு காணொளி போடுறேன், அதையும் பார்த்துருங்க.
באיזשהו שלב העלו אותנו באמת על טרקטור שבאמת לקח אותנו מהשדה ישירות לעזה. שם גם נפצענו מהירי.
כוח צה"ל יורה לעברם לנסות לעצור את הטרקטור שדוהר עכשיו לעזה.
באמצע הנסיעה בטרקטור היה ירי, שכתוצאה ממנו אמא שלי, האהובה שלי, נרצחה.
ואני נפצעתי בגב, ואביבי הקטנה נפצעה ברגל.
இந்த காணொலியில் அந்த பேசிய ஒரு பெண்மணி இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, ஹமாஸிடம் நாங்கள் பணைய கைதிகளாக சிக்கி இருந்தோம். அந்த பணைய கைதிகளை எக்ஸ்சேஞ்ச் பண்ணக்கூடிய அந்த சமயத்தில் நான் எங்களை ஏற்றி ஒரு டிராக்டரில் வச்சு கூட்டு வந்தாங்க. அந்த டிராக்டர் மீது இஸ்ரேல் படைகள் சுட ஆரம்பிச்சிட்டாங்க. பணைய கைதியாக வர்றவனை உள்ளே வாங்கடான்னு சேர்த்துக்கணுமா, இல்லை அவனை போட்டு உள்ளே வர்றதுக்கு முன்னாடியே அவனை கொன்னுடணுமா? யோசிச்சு பாருங்க. அவங்க அந்த பெண்மணி என்ன சொல்கிறாங்கன்னா, அவர்கள் சுட்டதில் என் மகளுக்கு காயம் ஏற்பட்டது, எனக்கும் காயம் ஏற்பட்டது, என் தாயார் இறந்து விட்டார் அந்த துப்பாக்கி சூட்டில், அதாவது சுட்டு கொன்னுட்டாங்க. இதை வந்து இன்னைக்கு நேற்று நம்ம பார்க்கலாம். முதல் முறையாக ஒரு 2 வயதான பெண்மணிகளை hamas ரிலீஸ் பண்ண வீடியோ வந்து பார்த்தீங்களா? அந்த வீடியோ வந்ததுலேருந்தே இவங்க இந்த வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அந்த 2 பெண்மணிகளும் வந்தவங்க என்ன சொல்லிட்டாங்க, எங்களை ரொம்ப நல்லா பத்திரமா பார்த்துக்கிட்டாங்க, வேளா வேலைக்கு மருந்து கொடுத்தாங்க, சாப்பாடு கொடுத்தாங்க, தண்ணி கொடுத்தாங்க, எல்லாம் கொடுத்து எங்களை அன்போடு பார்த்து கொண்டார்கள், கைதிகளைப் போல எங்களை நடத்தவில்லை, மோசமாக நடத்தவில்லை அப்படின்னு அவங்க பேட்டி கொடுத்ததுலேருந்து ஒவ்வொரு காணொளிகள்லையும் அந்த வெளியே வரக்கூடிய அந்த பணைய கைதிகள் பூரா மகிழ்ச்சியாகவும் நட்புணர்வோடு பிரிஞ்சு வர்றாங்க. கிளம்பி வரும்போது ஹமாஸிடம் கட்டி தழுவி கையை கட்டி சிரிச்சு எல்லாம் பண்ணிட்டு வராங்கன்றப்ப இவர்களுக்கு என்ன ஆகுதுன்னா எரிச்சல் ஜாஸ்தி ஆகுது. இந்த பணைய கைதிகள் வராமே போனால் என்ன அப்படின்ற ஒரு சிந்தனைக்கு அவங்க போயிட்டாங்க. ஏற்கனவே இன்னொரு இடத்துலையும் பார்த்தோம், பணைய கைதிகளை பிடித்து வைத்திருந்த இடத்துல ஒரு 10 hamas போராளிகள் இருக்காங்கன்றதுக்காக அந்த பணைய கைதிகளையும் சேர்த்து சுட ஆரம்பிச்சாங்கன்னு. இப்போ இந்த காணொலியை வந்து தெளிவாக ஒரு பெண்மணி சொல்றாங்க, நேரடியாக பாதிக்கப்பட்டவர் யாரால்? ஹமாஸால் அல்ல, இஸ்ரேல் இராணுவத்தால் பாதிக்கப்பட்டவர். அதுவும் யாரு? பாலஸ்தீனத்தை சேர்ந்த பெண்மணியும் இல்லை, இஸ்ரேல் நாட்டை சேர்ந்த பெண்மணி. இஸ்ரேல் நாட்டை சேர்ந்த பெண்மணி ஹமாஸிடமிருந்து திருப்பி அனுப்பப்படும் போது இஸ்ரேல் இராணுவமே சுட்டு அவங்க அம்மாவை கொன்றுச்சு. அந்த அம்மாவுக்கும் காயம் ஏற்பட்டிருக்கு, அந்த அவங்களோட பெண் குழந்தைக்கும் காயம் ஏற்பட்டிருக்கு. அப்போ இது வந்து மனிதாபிமான செயலா இல்லையான்றதை நீங்கள் பார்வையாளர்கள் கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். நான் குறிப்பாக சொல்கிறது கிறிஸ்தவர்களை தான் சொல்கிறேன். ஏன்னா கிறிஸ்தவர்கள் வந்து ஏதோ யூதர்களும் நம்மளும் ஒன்றுன்ற மாதிரி நினச்சிக்கிட்டு இருக்கீங்க. அதுதான் பெரிய பிரச்சனையாக இருக்குது. யூதர்கள் உங்களை தங்களோடு சேர்ப்பதாக இல்லை, அதை தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். சேர்ப்பதாக இல்லை என்றால் கூட பரவாயில்லை, மரியம் என்று நீங்கள் மேரியை கொண்டாடும் மேரி மாதாவை அவர்கள் என்ன சொல்றாங்க? விபச்சாரின்னு சொல்றாங்க. புரியுதா? அவரது மகனாகிய தேவ மைந்தன்னு நீங்க கொண்டாடக்கூடிய இயேசுவை அந்த விபச்சாரியின் மகன்னு சொல்லி அவதூறு பரப்புகிறார்கள். அது மட்டும் இல்லை, இந்த செய்திகளை சிறு வயதிலிருந்தே அவர்கள் குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்குறாங்க.
அதாவது குழந்தைங்களுக்கு எதை சொல்லிக் கொடுக்கணும்னா நல்ல விஷயங்களை சொல்லிக் கொடுக்கணும். பிறக்கும் போதே சின்ன சின்ன வயசுலேருந்தே வன்மத்தை சொல்லிக் கொடுக்கக்கூடாது. எல்லாரிடமும் அன்பாக இருப்பா, எல்லாருக்கூடையும் சந்தோஷமாக இருக்கணும், எல்லாருக்கூடையும் விளையாடணும், எல்லாருக்கூடையும் பேசு, எல்லாருக்கூடையும் பழகுன்னு சொல்லிக் கொடுக்கணும். அது வந்து மார்க்கம் இருந்தாலும் சரி, மார்க்கம் எந்த மதத்தை சேர்ந்தவராக இல்லைனாலும் சரி, தங்கள் பிள்ளைகளுக்கு இதைத்தான் சொல்லிக் கொடுக்கணும். ஆனால் உலகிலேயே இரண்டு மதத்தை சேர்ந்தவர்கள் மட்டும்தான் தங்கள் பிள்ளைகளுக்கு 5-6 வயது ஆன காலகட்டத்தில் தொடங்கி வன்மத்தை சொல்லிக் கொடுக்குறாங்க. ஒன்று பார்ப்பனர்கள், இன்னொன்று இந்த யூதர்கள். பார்ப்பனர்கள் என்ன செய்கிறாங்க, அந்த பையனுக்கு அந்த உபநயனம்னு ஒன்றை பண்ணிட்டு 5-6 வயசில் பண்ணி வச்சுட்டு அன்னையிலேருந்தே சொல்ல ஆரம்பிச்சிடுறாங்க, இதெல்லாம் புனிதமான மந்திரம், இந்த மந்திரம்லாம் நம்ம மட்டும்தான் சொல்லணும், நம்ம மட்டும்தான் படிக்கணும், வேறு யாரும் படிக்கக்கூடாது, நம்மை தாண்டி வேறு யாரும் படிப்பதற்கே உரிமையற்றவர்கள், அவர்களெல்லாம் சூத்திரர்கள், நமக்கு அடிமை வேலை செய்வதற்காகவே கடவுளால் படைக்கப்பட்டவர்கள், நாம் எல்லோரையும் விட வசந்தவர்கள் அப்படின்னு சொல்லி எப்படி பார்ப்பனையம் வந்து தங்களுடைய பிள்ளைகள் மனதில் சிறு வயதிலேயே நஞ்சை புகுத்துகிறார்களோ அதை போலவே யூதர்களும் இதற்கு தனியாக ஒரு பள்ளியை, இவர்கள் வேத பாடசாலை என்று வைத்துக் கொள்கிறார்கள், யூதர்கள் வந்து அவர்களுக்குன்னு ஒரு பள்ளியை வைத்துக்கொண்டு அந்த பள்ளியில இந்த தோரா மற்றும் தால்முட் ஆகிய இரண்டு புத்தகங்களையும் திருப்பி திருப்பி சொல்லிக் கொடுத்து கிறிஸ்தவர்கள், இஸ்லாமியர்கள், சிலை வழிபாட்டு சிலைகளை வணங்குபவர்கள், இவர்கள் அனைவரும் கொல்லப்பட வேண்டியவர்கள். சிலைகளை வணங்குபவர்கள்னு அவங்க யாரை சொல்றாங்க? ஹிந்துஸையும் புத்திஸ்டையும் சொல்றாங்க, வேற யாரையும் சொல்லி. ஹிந்துஸ், புத்திஸ்ட், ஜெயின் இவங்க எல்லாரும் சிலை வழிபாட்டாளர்கள். கரெக்டா? அப்போ இந்துக்கள், பௌத்தர்கள், சமணர்கள், கிறிஸ்தவர்கள், இஸ்லாமியர்கள் இவர்கள் அனைவரும் கொல்லப்பட வேண்டியவர்கள். இல்லை என்றால் என்ன செய்ய வேண்டும்? அவர்கள் யூதர்களுக்கு அடிமை வேலை செய்ய வேண்டும். இதைத்தான் வந்து சிறு வயதிலேருந்தே நஞ்சை விதைக்கிறார்கள்னு சொல்கிறோம். எது இந்தியாவில் பார்ப்பனியம் என்ன செய்தோ அதை உலக அளவில் யூதர்கள் தங்கள் இனத்தை சேர்ந்தவர்களுக்கு செய்து கொண்டு உலகில் இருக்கக்கூடிய அனைத்து மக்கள் மீதும் வெறுப்புணர்ச்சியை சிறு வயதிலிருந்தே ஊட்டி வளர்க்கிறார்கள். அப்போ இந்த இனத்தை என்ன செய்வது என்று தெரியவில்லை. ஏன்னா நல்ல விஷயத்தை சொல்லிக் கொடுக்கலனா கூட பரவாயில்ல, கெட்ட விஷயத்தை வேற சொல்லிக் கொடுக்குறாங்க. ஒரு பழமொழியே ஒன்று கேள்விப்பட்டிருப்பீங்க, நல்லது செய்தல் ஆற்றீராயினும் அல்லது செய்தல் ஓம்பு மீன். நல்லது செய்ய முடியலனாலும் பரவாயில்ல, கெட்டதாவது செய்யாமல் இருங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி நீங்கள் உங்கள் பிள்ளைங்களுக்கு நல்ல விஷயம் சொல்லிக் கொடுக்கலனா கூட பரவாயில்ல, சிறு வயதிலிருந்தே வன்மத்தை சொல்லிக் கொடுக்குறீங்களே அப்படின்றது தான் இந்த இரண்டு இனத்தின் மீதும் நமக்கு இருக்கக்கூடிய கோபமாக இருக்குது. இதை தொடர்ந்த வேறு அப்டேட்டுகளை அடுத்த காணொலியில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருக்கும் என்று நம்புகிறோம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். எங்கள் வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். எழுத்தாளர் கிருஷ்ணவேலின் நூல்களை தமிழ்நூல் மன்றம் வெப்சைட் மூலமும் வாங்கலாம், Whatsapp மூலமும் வாங்கலாம். இரண்டுக்குமான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. நன்றி.